அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பண்ண, ஒரு முக்கியமான ஒரு கேள்வி தான் பார்க்க போகிறோம். எதில் இருந்துச்சுன்னா ஒசிலேஷன்ஸ் அண்ட் வேவ்ங்கிற ஒரு மூணாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எளிமை இசை இருக்கும் எளிய இசை இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேள்வி ஒன்று பார்க்க போகிறோம். சரி, அதில் படம் ஒன்று தந்திருக்கிறாங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி படம் ஒன்று தந்திருக்கிறாங்க. சரியே, இப்படி படம் ஒன்று தந்திருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏங்கிற அடி ஊசல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் எங்க பிஎங்கிற அடி ஊசல், இதில் 4 ஏ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரியல் இதுதான் தந்திருக்கிற படம். சரி, இப்போ கேள்வியை வாசிப்போம் வாங்க. ஊசல் குண்டுகள் ஏயும் பியும் படத்தில் காட்டியவாறு எதிரெதிர் திசையில் இழுக்கப்பட்டு ஒரே நேரத்தில் விடுவிக்கப்படுகின்றன. அதாவது என்ன செய்றாங்கன்னு சொன்னா எளிய ஊசல் ஏஐயும் பிஐயும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா எதிரெதிர் திசையில் இழுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரே நேரத்தில் என்ன செய்றாங்கன்னு சொன்னா விடுறாங்க. இப்படி ஏஐயும் பிஐயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எதிரெதிர் திசையில் எடுத்து விடுறாங்க. இதான் முதலாவது சந்திக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குண்டு பியின் அலைவு காலம் டி ஆகும். குண்டு பி அலைவு காலத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல டி பியை வந்து பார்த்தீங்கன்னு அலைவு காலம் டி என்று சொல்லி தராங்க. சரி, டி என்று சொல்லி என்ன நாங்கள் தராங்க. ஏயும் பியும் ஒரே ஆபத்துக்கு அடையும் சந்தர்ப்பத்துக்கான குறுகிய நேரம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொன்னா ஏயும் பியும் என்ன இருந்துச்சுன்னா எதிர் எதிர் ஆபத்து இருக்குது. இது இங்கே போகிற திசை வேற, இது என்ன இது வேற போகுது, இது போகிற டைமுக்கு என்ன போகுது, இது வேற போகுது. இப்போ என்ன இருந்துச்சுன்னா சரியா எதிர் ஆபத்து இருக்குது. எதிர் ஆபத்துங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அவத்தி வித்தியாசம் என்ன பையாக இருக்கும், 180ஆக இருக்கும், பையாக இருக்கும் அவத்தி வித்தியாசம். இது எப்படி எதிர் அவத்தியில் இருக்குதுங்கிறதால. சரியே, இது இங்கே எதிர் திசையில் எடுத்து விடப்படுறதால எதிர் எதிர் அவத்தியில் இருக்குது. சரி, இது இங்கே வரக்குள்ள இது இங்கே வரும், இது அங்கே போகக்குள்ள அப்படி போகும், அப்படி பாப்போம். சரி, இப்போ டி பி தந்திருக்காங்க என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கேபிட்டல் டி, அதாவது இந்த பி அலைவு காலம் தந்திருக்காங்கன்னு சொன்னா கேபிட்டல் டி. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரே அவத்திக்கு வரணும். எப்படி ஏயும் பியும் என்ன செய்யணும், ஒரே அவத்திக்கு வரணும். அப்படி ஒரே அவத்திக்கு வர டைம் எவ்வளோ நேரத்தில் அவங்க ஒரே அவத்திக்கு வருவாங்கிறது என்னன்னு சொன்னா கேள்வி. சரியே, இப்போ வந்து பாருங்க, டி பி எடுத்தோம்னு சொன்னா நமக்கு தெரியும் என்னன்னு சொன்னா, நமக்கு முதல்ல தெரியணும் என்னன்னு சொன்னா ஒரு எளிய ஊசல்ல அலைவு காலம் எப்படி தெரியும் காண்றான்னு தெரியும் நமக்கு. எப்படி இருந்துச்சுன்னா டி சமன் என்ன 2 pi into L over G. எல்ங்கிறது என்ன, எல்லோட நீளம், ஜிங்கிறது என்ன புவியீர்ப்பு ஆர்முடுகல். சரியே, புவியீர்ப்பு ஆர்முடுகல். அப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ நமக்கு தெரியும் டி பிஏ காண்டம் பாருங்க, 2 pi into எல்லோட நீளம் என்ன 4L over G. சரியே, இதை தந்திருக்காங்கன்னு சொன்னா டி. அப்போ டி சமன் எடுத்த மனுஷன் என்ன 2 பை டாட் இந்த ரெண்டு என்ன செய்யும் நாலு என்ன செய்யும் வெளியாகும், வெளியான ரெண்டாகும் டாட் எல் ஓவர் ஜி. சரியா, நம்ம நீளம் டி சமன் என்ன எடுக்கலாம் 4 pi into root L over G நம்ம நீளம் எடுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இப்போ நான் என்ன ஏக்கு யூஸ் பண்ணேன், ஏக்கு டி ஏ எப்படி வர போகுது, டி ஏ சமன் 2 pi into என்ன? L over G. சரிதானே? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 4 வருது, இங்கே 2 வருது. அப்போ என்ன நான் 4 ஆக்கிறதுக்கு இதையும் நான் என்ன ஹாஃப் போட்டோன்னு என்ன 4 pi into L over G. சரியான? இதுவுமே சுருக்கப்பட்ட இதுக்கு சமம் தானே? இதுவுமே சுருக்கப்பட்ட 2000. அப்போ டிஏ வருது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 என்ன T half T T by 2 ஒன்று வருது. சரியே? இது ரெண்டு தான் நமக்கு இப்போ என்னன்னு தேவையான எடுக்க வேண்டிய விஷயம். சரி, இப்போ நாம என்ன பண்ணுச்சுன்னா கேள்விக்குள்ளே வருவோம். இப்போ வந்து பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் டி ஏ நமக்கு தெரியும். பாருங்க, டி ஏ நமக்கு தெரியும். டி ஏ என்ன? டி ஏ வந்து இருந்துச்சுன்னா டி பை 2. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டி பி நமக்கு தெரியும் என்ன? டி. சரியே? இப்போ என்ன செய்ய மாட்டேன், ரெண்டு ஒமேகாவையும் காணுவோம். ஒமேகாங்கிறது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு செகண்டில் ஏற்படுற, அது ஒரு செகண்ட்ல ஏற்படுற கோண மாற்றம், அது அசையக்குள்ள ஒரு செகண்ட்ல ஏற்படுற கோண மாற்றம், அதாவது அவத்தை மாற்றம் தான் என்ன ஒமேகா. அப்போ ஒமேகா காண முடிச்சுன்னா பாருங்க, ஒமேகா சமன் என்ன? 2 பை இன்டூ டி எடுக்கலாம். அப்போ ஒமேகா ஏ கண்டுபிடிச்சல பாருங்க, 2 pi into T by 2. சரிதானே? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன 4 பை பை டி என்று வரப்போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா பி வந்து பார்த்தீங்கன்னா 2 பை இன்டூ டி தான். இது என்ன? டி தான். சரியே? சரி, இப்போ என்ன செஞ்சிட்டோம்? ஒமேகா ஏ கண்டிருக்கிறோம் என்ன? 4 பை இன்டூ பை டி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா பியை கண்டிருக்கோம் என்ன நினச்சுன்னா 2 பை பை டி. சரிதானே? இந்த ஒமேகா ஏ ஒமேகா பிங்கிறத என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு ஒரு செகண்டுக்கு இந்த ஏல மட்டும் ஏற்படுற அவத்தை மாற்றம், ஏ அசைது இருந்துச்சுன்னா ஒரு செகண்டுக்கு எவ்வளோ அவத்தியால போகுங்கிறது. அதே மாதிரி பி எடுத்தீங்கன்னு பி வந்துக்கிட்டு எவ்வளோ அவத்தியால நகருமுங்கிறது. சரியானே? இப்போ நமக்கு தேவை என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த omega A minus omega B எடுத்தீங்கன்னு சொன்னா இது என்ன சொன்னா ஒரு செகண்டுக்கு ஏற்படுற என்ன அவத்தை மாற்றம். என்ன? ஒரு செகண்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் அவத்தை வித்தியாசத்திலையும் ஏற்படுற மாற்றம் தான் என்ன இந்த omega A minus omega B. Omega A minus omega பிங்கிறது என்ன? ஒரு செகண்டுக்கு இவங்களுக்குள்ள ஏற்படுற அவத்தர மாற்றம், ஒரு செகண்டுக்குள்ள இவங்களுக்கு ஏற்படுற அவத்தை வித்தியாசத்தில மாற்றம். சரி, ஒரு செகண்டுக்கு இது வந்து என்ன நினைச்சுன்னா ஒமேகா ஏங்கிறது இவர அவத்தை மாற்றம் ஒரு செகண்டுக்கு, ஒமேகா பிங்கிறது இவர் அவத்தை மாற்றம் ஒரு செகண்டுக்கு. ஒமேகா ஏ மைனஸ் ஒமேகா பிங்கிறது என்னச்சுன்னா இவங்க ரெண்டு பேரையும் அவத்தை வித்தியாசத்தில் ஏற்படுற மாற்றம், ஒரு செகண்டுக்கு ஒரு அவத்தை வித்தியாசத்தில் ஏற்படுற மாற்றம். சரியானே? அப்ப அதை டீயால பெருக்கணும் என்ன செய்யணும்னு சொன்னா அது வந்துட்டு என்ன செய்யணும்? இவங்க ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட அவத்தை வித்தியாசத்தை என்ன செய்யணும்? பூர்த்தி செய்யணும். இவங்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான அவத்தை வித்தியாசத்தை அதை என்ன செய்யும்? பூர்த்தி செய்யும் என்று சொன்னா இதுதான் ஒமேகா ஏ மைனஸ் ஒமேகா பிங்கிறது தர டீங்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பையை வந்து அடையும் என்று சொன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான என்ன அவத்தை வித்தியாசம் பெய்திடும். அந்த டைம் என்ன இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அவத்தை வித்தியாசம் மீறாது. அவத்தை வித்தியாசம் என்ன செஞ்சிட்டோம் நம்ம? அவத்தை வித்தியாசம் இது என்ன இருந்துச்சுன்னா ஒமேகா ஏங்கிறது இருந்துச்சுன்னா அவத்தையில் ஏற்படுற மாற்றம்.
அதாவது இவர் அவத்தியில் ஏற்படுற மாற்றம், இது பிங்கிறது என்ன? இவர் அவத்தியில் ஏற்படுற மாற்றம். வந்து பார்த்தீங்கன்னு ஒமேகா ஏ மைனஸ் ஒமேகா பிங்கிறது என்ன? இவங்க அவத்தை வித்தியாசத்தில் ஏற்படுற மாற்றம். இவங்க அவத்தை வித்தியாசத்தில் ஏற்படுற மாற்றம். அந்த அவத்தை வித்தியாசத்தில் ஏற்படுற மாற்றம் மாறி மாறி பையை வந்து அடையும் என்று சொன்னா, மாறி மாறி இந்த பையை வந்து இவர் அடைவார் என்று சொன்னா, இவங்களுக்கு ஏழு அடி இவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு அவத்தை வித்தியாசம் பை இருக்குது. இந்த பையை நிவர்த்தி செய்யும் என்று சொன்னா, விளங்குது தானே? பையை நிவர்த்தி செய்யும் என்று சொன்னா என்ன செய்யும்? இந்த பையை நிவர்த்தி செய்யும் என்று சொன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இதை நாம பையை நிவர்த்தி செய்யும் என்ன செய்யும் சொன்னா, இவங்களுக்கு இடையில அவத்தை வித்தியாசம் என்ன செய்யும்? பூஜ்ஜியமா இட போகுது. இவங்களுக்கு இடையில அவத்தை வித்தியாசம் என்ன போகுது? பூஜ்ஜியமா இட போகுது. சரியானே? அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒமேகா ஏங்கிறது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா 4 பை பை டி. அதே மாதிரி ஒமேகா பிங்கிறது என்ன? 2 பை பை டி. குறிப்பிட்ட நேரத்துக்கு என்ன பை ஆகும். சரி, இதை எடுத்தீங்கன்னு சொன்னா 2 பை பை டி தர கேபிட்டல் டி தர ஸ்மால் டி சமன் பை. இந்த பை இந்த பை போகுது. அப்போ டி சமன் என்ன போகுது? டி பை டூவாக போகுது. இந்த டி பை டூ நேரத்தில் என்ன செய்ய முடிச்சுன்னா இவங்க ரெண்டுக்கும் என்ன வாங்க ஒரு அவத்தை வித்தியாசமும் இல்லாமல் ஒரே அவத்துக்கு என்ன செய்வாங்க என்ன வருவாங்க. அதை நான் எப்படி இருக்கேன் இன்னொரு சார் நல்லா வழங்கப்படுத்துறேன் பாருங்க. இப்போ இது இந்த கன்செப்ட் வரைக்கும் நமக்கு ஓகே. இந்த டி 100 டி பை 200. சரியானே? இப்போ வந்து பார்த்தீங்கன்னு ஒமேகாங்கிறது என்ன? ஒமேகாங்கிறது என்ன? கோணக்கதி. கோணக்கதிங்கிறது என்ன? ஒரு செகண்ட் கோணத்தில் ஏற்படுற மாற்றம். கோணமாக நம்ம எளிய ஊசல் ஒசிலேஷன் அதே மாதிரி வேவ்ஸ் சம்மந்தமான கண்டென்ட் நான் பார்க்கக்கூடாது. எப்படி இருக்க முடிச்சுன்னா அவத்தை. கோணம்ங்கிறது என்ன? அவத்தை. அவத்தையில் ஏற்படுற மாற்றம். ஒரு செகண்டுக்கு இவர் அவத்தை எவ்வளோ அளவாக மாறி போவார், ஒரு செகண்டுக்கு இவர் அவத்தை எவ்வளோ அளவாக மாறி போவார். அப்போ வந்து பாருங்க, இந்த நான் போட்டிக்கிறது என்ன நாம அவத்தையில ஏற்படுற மாற்றம் தானே என்னன்னு சொன்னா ஒரு செகண்டுக்கு அவத்தையில் ஏற்படுற மாற்றம். இப்போ நான் போட்டிக்கு இவ்வளவு என்னன்னு சொன்னா, இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவத்தை வித்தியாசம். நினைக்கிறது என்னன்னு சொன்னா ஒரு செகண்டுக்கு ஏற்படுற அவத்தை வித்தியாசம். ஒரு செகண்டுக்கு ஏற்படுற அவத்தை வித்தியாசம் தான் இது. ஒரு செகண்டுக்கு ஏற்படுற அவத்தை வித்தியாசத்தில் ஏற்படுற மாற்றம் தான் இது. ஒரு செகண்டுக்கு ஏற்படுற அவத்தை வித்தியாசத்தில் ஏற்படுற மாற்றம். அதை டைமால பெருக்கிறேன்னு சொன்னா ஒரு செகண்டுக்கு ஏற்படுறத டைமால பெருக்கிறது ஏற்கனவே இருக்கிற பைக்கு சமனாகிது. நேரத்துல இது அவங்களுக்கு வந்து அவத்தை வித்தியாசம் பை ஒன்று இருக்குது. அந்த அவத்தை வித்தியாசம் பை அதை நிவர்த்தி செய்யும் மனுஷன் என்ன செய்யும்? இந்த அவத்தை வித்தியாசம் பையை அது வந்து நிவர்த்தி செய்யும் மனுஷன் என்ன செய்யும்? நிவர்த்தி செஞ்சு என்ன நடக்கும்? நிவர்த்தி செஞ்சு அது என்ன நடக்கும்? நிவர்த்தி செஞ்ச உடனே என்ன செய்யும் மனுஷன்னா அது எப்படி போகுது இருந்துச்சுன்னா ஜீரோவாக போகுது. அவங்க ரெண்டுக்கும் இடையிலான அவத்தை வித்தியாசம் என்ன போகுது? ஜீரோவாக போகுது. இந்த பை இந்த அவத்தை வித்தியாசம் பை இதை அடையும் மனுஷன் இது எப்படி இருந்துச்சு இன்னொரு வகையில் பார்க்கணுமாடா? சார்பு இயக்கம் சம்பந்தமா பார்த்தோம்னா ஏலிருந்து பியில அவத்தியிலிருந்து நம்ம ஏழு அவத்தியிலிருந்து பி அவத்தியை கழிச்சு விடுறோம். அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அவத்தியும் இல்லாட்டி இவர் என்ன செய்வார்? இந்த குறிப்பிட்ட WA minus WB அது அவத்தியால வேறு வித்தியாசத்தால போவார் இவருக்குள்ள. அப்போ இவர் என்ன செய்வார்? பைய அடைவார். நேற்று என்ன இவங்களுக்கு பையங்கிற அவத்தி வித்தியாசம் நிற்குது. அந்த பையங்கிற அவத்தி வித்தியாசத்தை கடப்பாருன்னு சொன்னா இவர் என்ன இவர் அவத்திக்கு என்ன இவர் வந்துடுவார். அந்த அவத்துக்கு வாரது என்ன பார்த்து எவ்வளோ டைம் எடுக்கும்னு சரி பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம கண்டிக்கிற முறை என்ன? WA minus WBங்கிறது என்ன? ஒரு செகண்டுக்கு அவங்களோட அவத்தை வித்தியாசத்தை ஏற்படுற மாற்றம். அப்ப அந்த மாற்றம் எப்படி மாறணும்? பையா மாறணும். இந்த பைக்கு என்ன வேணும்? மாறணும். தர டீயை போட்ட முடிச்சுன்னா என்ன?
எந்த குறிப்பிட்ட டைமுக்கு நீ பையன் மாறும். பையன் மாறதுக்கு இருக்க டைம் வந்து பார்த்தீங்கன்னா T/2ஆக நீ போகுது, இருக்க போகுது. சரியே, இது உங்களுக்கு நான் விளங்கிக்குமென்னு நம்புறேன். விளங்காட்டி என்ன செய்யுங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட சவுண்ட் ரிவிஷன் ஒன்று போக போகுது. உங்களுக்கு இதில் பெரிய பெரிய டவுட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன இருந்துச்சுன்னா அதை ஜாயின் பண்ணிக்க வேண்டும். அதில் ஜாயின் பண்ணுறது நீங்கள் நினச்சின்னா 0764505892 நம்பருக்கு நீங்கள் contact பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இதை நம்ம வந்து கிளாஸை முடிச்சு.